கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
நான் நிறைய வாட்டி எல்லாருக்கும் சொல்கிற அறிவுரையே என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் எப்படி வாழணும் உன்னதில் மட்டும் போய் கேட்காதீங்க. ஏன் என்னை கிட்ட கேட்டால் வார வாரம் சத்சங்கத்துக்கு வந்துடணும். நான் சொல்லிட்டு டொனேஷன் யார் கொடுத்தா உனக்கு நான் நீயும் கொடுக்கணும். பத்து பேர் கொடுத்தா வாணா நான் சொல்ல போகிறேன். ஆ எனக்கு உங்களுக்கு தெரியா போகுது. ஒருத்தர் மட்டும் பேரை இங்கே சொல்லிட்டு போயிட்டு போகிறேன். இல்லைன்னா சொன்னா யாருமே கொடுக்கலனா கூட பெருமைக்கு யார் பேருனா சொல்கிறவனுங்கிறான். ஸோ காசு அவனே போட்டு குழுக்குவான் பார்த்தீங்களா உண்டியில். அந்த மாதிரி நம்ம அந்த மாதிரி ஆள் கிடையாது. இந்த வாரம் ஐயாவே பார்க்குறாங்க, பொய்யா கூட சொல்லியிருப்பாங்க. நீங்கள் கொடுக்குற காசில் மட்டுமே சோறு போட்ட முடியுமா? அதெல்லாம் கிடையாது. புரியுதா? நான் எப்படி வாழணும்னு யாரை போய் கேட்கக்கூடாது, யாரையுமே கேட்கக்கூடாது. ஏன் ஏங்க கிடையாது. எவங்கிட்ட கேட்டாலும் ஏமாற்றுவாங்க. சார் நீங்கள் தான் நல்லவராச்சே, நீங்கள் சொல்லாமே சொல்லலாம். நான் எப்படி வாழணும்னா முதல்ல நான் தான் என்னான்னு கேட்கணும், வாழ்றதுன்னா என்னன்னு கேட்கணும், அப்புறமா தான் எப்படின்னு முடிவு பண்ணணும். இதை நான் இப்படி சொல்ல முடியாது. நான் எப்படி வாழ வேண்டும், அதுக்கான பதில் தான் ஆனந்த வாழ்வு. ஆனந்தமாக வாழணும். நான் எப்படி வாழணும்? ஆனந்தமாக வாழணும்னா என்ன பண்ணணும்? அடிப்படையான விஷயங்களை எனக்கு தெரிஞ்சிருக்கணும். நான் யார், நான் எங்கேருந்து வந்தேன், பிக் பேங் இன்ஜின் தமால்னு வச்சு போய் வந்துட்டேன்னா, ஒரு பதிமூணாயிரம் ஒளி ஆண்டுகளுக்கு அப்புறமா பிறந்தேன்னா, இது இது வந்து பரிணாம வளர்ச்சி வந்து குரங்குலேருந்து டெவலப் ஆகி மனுஷனாகிக்குதா, இது எப்படி நடந்தது, இதெல்லாம் என்ன பண்ண எனக்கு தெரியணும். நான் செத்துறன்றது என்ன, நான் இருக்கிறதுனா என்ன, உண்மையிலேயே நான் இருக்கிறேன்னா கனவு காண்றேன்னா எனக்கு தெரியணும். அப்புறமா வாழ்றதுன்னா என்னன்னு தெரியணும். அப்புறமா தான் எப்படின்னு முடிவு எடுக்கணும். எப்படின்ற முடிவை நீ எடுக்கணும். ஆனால் ரெண்டு விஷயம் நீ தெரிஞ்சுக்கணும். நான் யார், வாழ்வது எப்படி. அதுக்கப்புறமா தான் என்ன பண்ண முடியும், ஒரு முடிவுக்கு வர முடியும். இங்கே நீ சத்சங்கத்தில் வந்து உட்காந்துன்னு நான் எப்படி வாழ வேண்டும்னாக்கா உன் இஷ்டமாக வாழுன்ட்டேன்னு வச்சிங்க, என்ன நான் கத்தினே அப்படி வாழ்வேன். சார் எனக்கு கொலை பண்ண முடியுது, கொலை பண்ணுகிறேன் சார், கத்தி சொறி சொறி எடுக்கணும் போல இருக்குது, அங்கே அங்கே சொறி வச்சுப்பேன். இல்லை எனக்கு யாருன்னா வீடியோ போட்டாங்கன்னா கமெண்ட் எழுதணும் போல இருக்குது, இல்லை நான் ஏன் கமெண்ட் எழுதணும், பார்த்துட்டு கம்முன்னு போயிடுவேன்னுவேன். சப்ஸ்கிரைப் கூட பண்ண மாட்டேன், கம்முன்னு பார்த்து நிற்பேன்னுவேன். யார் பண்ணுறது? எப்படி வாழணும்னு சொன்னால் எப்படி எப்படின்னா வாழ்ந்து நிற்பேன். அதுக்கும் நான் தான் காரணம்னு சொல்லுவேன். எப்படின்னா வாழலாம் உன்னையே கேட்கணும்னு சொன்னீங்க, நான் என்னையே கேட்டேன், என்ன சொல்லிச்சே, பிட் பாக்கெட் வச்சு போயின்னு இருந்துச்சு. அதனால பஸ்ஸில் போகிற வர பஸ் பாக்கெட்லலாம் என்ன பண்ணுகிறேன், பிட் பாக்கெட்லாம் மிரட்டி வாழ்ந்துன்னுக்கிறேன். ஏன் எப்படி வாழணும்னு யாரையும் கேட்கக்கூடாது. நீங்கள் என்ன கேட்டேன், எனக்கு என்ன தோணுச்சே, ஆமாம், திருடி தான் போயிடணும்னு தோணுச்சுன்ட்டா நானே பண்ண முடியும்? அப்படியும் அது கிடையாது. அப்போ நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுனாலையும் ஆபத்தாயிடும். நிறைய விஷயம் தெரிஞ்சுக்காமல் போனாலும் கூட ஆபத்தாயிடும். நான் ஒன்று தெரிஞ்சுக்கணும், வாழ்தல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அப்புறமா தான் எப்படி வாழணும்னு முடிவு நீ எடுக்கணும். நான் உனக்கு ஸ்கூலில் சொல்லித்தரல, எங்கன்னா போனால் அவனை சொல்லி கொடுத்துக்கிறான். உனக்கு பல மகான்களை உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க, யாரும் சொல்லிக் கொடுக்கலன்னா உன்னை சொல்லிக் கொடுக்கல. மகான்களே உங்களை சொல்லிக்கிறாங்க, ஆனால் உங்களை யாரும் உங்களுக்கு சொல்லித்தரல. உங்களை பற்றின உங்களுக்கு சரி விழிப்புணர்வு இல்லை, யாரும் உங்களுக்கு சொல்ல. எங்கன்னா போய் அப்படி தெரிஞ்சுன்னா பாருங்க, நான் தான் சொன்னுறேன் உன்னை தெரிஞ்சுக்க முடியும் வான்னு வந்து இங்கெல்லாம் சத்சங்கத்தில் அதை நான் சொல்ல. அப்போ நானே தெரிஞ்சுக்கோ, வாடுதுன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோ, அப்புறமா எப்படி வாழணும்னு பண்ணிக்கோ. இந்த கேள்விக்கு பதில் இப்படி தான் அவ்வளோதான் சொல்ல முடியும். பட் ஆனால் பித்தியார நீ போய் கேட்கறதுக்கு முன்னாடி அவன் என்ன சொல்கிறதுனா இப்படி இப்படி வாழுன்னு சொல்லக்கூடாது, இப்படியெல்லாம் வாழ்க்கை இருக்குது தேர்ந்தெடுத்துக்கோன்னு சொல்லலாம். பாம்பேக்கு எப்படி போகணும்னு ஒருத்தர் கேட்டார்னா, ஒரு நல்ல வழிகாட்டி என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டேன்னா, கையில் எவ்வளோ காசு வச்சுக்கிற, நடந்து போறியா, பைக்கில் போக போறியா, கூகுள் மேப்பை கேட்டாவே சொல்லுது. நடந்து போகிற மாதிரி ஒரு மனுஷனை போட்டுக்குது, காரை போட்டுக்குது, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் போட்டு வச்சுக்குது, அதுக்கேற்ற மாதிரி மேப்பை போட்டு இத்தனை ஹவர் ஆகுது ஒரு கூகுள் மேப்பே. அப்போ எப்படி போனால் நீ அங்கே யாருக்கு சுதந்திரம் இருக்குது? அதில் நடந்து போகிறதா, பைக்கில் போகிறதா, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போகிறதாலாம் அந்த அங்கே வாய்ப்பு இருக்கிற மாதிரி வாழ்கிறதுலேயே அந்த மாதிரி வாய்ப்புங்க இருக்குது. நான் எப்படி வாழ்வேன்னு அந்த மாதிரி வாய்ப்புகளை சொல்லிக் கொடுக்கணும். இப்படி வாழுன்னு சொல்லக்கூடாது, வாய்ப்புகளை மட்டும்தான் சொல்லணும். தேர்ந்தெடுக்கிற உரிமை உண்டாக தான் இருக்கணும். அப்போ நான் எப்படி வாழ வேண்டும்னா வாய்ப்புகள்லாம் என்னென்ன வாய்ப்பு இருக்குது, அந்த வாய்ப்புகளை நான் எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு உனக்கு புரியணும். அதை வந்து என்ன பண்ண முடியாது, இந்த கேள்வியில் சாதாரணமாக பதிலாக சொல்ல முடியாது. எட்டு மணி நேரம் ஷிங்க் பண்ணி வச்சுக்கிறேன், ஒரு எட்டு மணி நேரத்தில் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படின்ட்டு வந்து என்ன பண்ணலாம், நீ ஒரு முறை ஆனந்த வாழ்வுன்னு ஒன்று வந்துட்டு கற்றுன்னு போகலாம். அப்புறமா நீ முடிவு பண்ணிக்கலாம் எப்படி வாழணுன்ட்டு. ஆனால் அது வரைக்கும் நீ யாரை கேட்டாலுமே தப்பு தான். என்ன கேட்டாலும் நான் என்ன பண்ண மாட்டேன், இப்படி வாழுன்னு சொல்ல மாட்டேன், இப்படியெல்லாம் இருக்குதுன்னு சொல்லுவேன். சைவம் சாப்பிட்டு வாழ்ந்துக்கலாம், அசைவம் சாப்பிட்டு வாழ்ந்துக்கலாம், கோழிக்கறி ஆட்டுக்கறி மாட்டுக்கறி சாப்பிட்டு வாழ்ந்துக்கலாம், பன்னிக்கறி வாங்கி சாப்பிட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம். வாய் வாய்ப்பு உங்களுக்கு. நீங்கள் இந்து மதத்தில் பிறந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சுதந்திரம் இருக்கும். மற்ற மதத்தில் பிறந்தால் நான் வாழ்வது எப்படின்னு என்ன கேட்கக்கூடாது. ஆமாம், நீங்கள் இந்துவாக இல்லாமல் வேறு எதனா ஒரு மதத்தில் நீங்கள் பிறந்துட்டு இருந்தால் தயவு செய்து இந்த கேள்வி கேட்குற உரிமை உங்களுக்கு இல்லை. ஏன்? உங்கள் பிலீவிங் சிஸ்டம்னா பண்ணி வச்சுக்கிதே. ஆனால் இந்து மதத்தில் அப்படி கிடையவே கிடையாது. என்ன பண்ணிக்கலாம்? ஆமாம், சிவனையும் சங்கரனையும் சங்கர நாராயணனையும் ஒன்றா சேர்த்து சங்கர நாராயணன் வச்சுக்கலாம். சங்கரனுக்கும் கோபம் வராது, நாராயணனுக்கும் கோபம் வராது. என்னன்னு பேர் வச்சுக்கலாம்? நான் சங்கர நாராயணன் அப்படின்னு என்ன பண்ணிக்கலாம், வச்சுக்கலாம். லக்ஷ்மி சரஸ்வதி வச்சுக்கலாம். கேட்கவே மாட்டாங்க. லக்ஷ்மிக்கும் சரஸ்வதிக்கும் சண்டையே வராது. கோமதின்னு பேர் வச்சுக்கலாம். மாட்டு அறிவுன்னு நீங்கள் அர்த்தம் பண்ணுவீங்க, சிறந்த அறிவுன்னா அர்த்தம் பண்ணிக்கலாம். புரிஞ்சிச்சா? கோவை மாதான்னு கூப்பிட்டுக்கலாம், மாதாவை கோன்னு சொல்லிடலாம்.
புரிஞ்சா? அப்போ எப்படி வாழ்வதுன்னாக்கா நீங்கள் இந்துவாக போந்துட்டா இல்லை சார், ஏன்னா எந்த மதத்துலையும் போந்தால் மதத்துக்கு கட்டுப்பட மாட்டேன்னா நீங்கள் வந்துடலாம். இந்து மதத்துக்கு கட்டுப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் யாரும் கேட்க முடியாது. கேட்பார் உண்டே. இப்போ அவர் அவர் ஓனா அவங்க வீட்டில் வந்து மாட்டுக்கறி சாப்பிட மாட்டாங்க, நமக்குன்னு வர செய்வோம், நமக்கு செய்ய சமைச்சு தர மாட்டாங்க அப்படின்னு அவர் ஓனா சொல்லலாம். அவங்க சமைச்சாலும் நம்ம போய் சாப்பிட மாட்டோம். எல்லாருக்குமா சமைப்பாங்க, நமக்கு வாய்ப்பு கிடையாது. அப்படி தானே? அதனால் நமக்குன்றதே நாம் நமக்குன்றதே தப்பாக போயிடும். அந்த மாதிரி சந்தர்ப்பம் இங்கே இல்லை. நான் எப்படி வாழ வேண்டும்ன்ற கேள்வியை அழகான கேள்வி. அது ஒரு திரு அது வந்து நீங்கள் தான் தெளிவாயிட்டு அதை எப்படி வாழணும் நீங்கள் தான் சூஸ் பண்ணணும். இங்கே வந்தால் வாய்ப்பு இருக்குது, நீங்கள் எப்படி வாழலாம் நீங்கள் தேர்ந்தெடுக்கிற உரிமை இங்கே இருக்குது. அப்படி தான் கற்று தருவேன்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.